இது மாட்டானோட சரி பேக்கப் பண்ணியிருப்பா கலெக்ஷன் முடிஞ்சோட பண்ணிக்கலாம் அப்படின்னாரு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வந்தார் அதே மாதிரி நான் மதுரையில் போய் ஷூட்டிங் பண்ணேன் கடைசி நாள் வாங்க நின்று அப்போ கூட வரல ஏன்னா இன்றைக்கி என் மேலே இவ்வளோ ஒரு நம்பிக்கையை வந்து வச்சு என்னை இன்றைக்கி ஒரு டைரக்டராக இங்கே நிப்பாட்டியிருக்காரு நான் ரொம்ப அவருக்கு கடமைப்பட்டிருக்கேன் அதே மாதம் இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு காரணம் என் நண்பன் ராம்தான் அவனால் தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன் அவனுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம டெக்னீஷியன் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணாங்க இதில் யாருமே வந்து போட்டி பொறாமல் இல்லாமல் எல்லாருமே ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார் கேமராமேன் ஆனந்தனாக இருக்கட்டும் நம்ம நிஷாந்த் ப்ரோவாக இருக்கட்டும் அப்புறம் நம்ம மாரண்ணன் அப்புறம் பாலசரவணே குங்கி அஸ்வினே குங்கி அஸ்வின்லான்னா சொல்லணுன்னா ஒன்றும் இல்லை விடவே மாட்டார் அதே மாட்டான் எனக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப ஹாப்பி என்னன்னா என்னை முட்டராஜன் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஒரு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஷூட்டிங் வந்து ரெண்டு மணியோட பேக்கப் பண்ணுறப்போ பிளானில் இருந்தேன் அண்ணன் வந்து என்றைக்குமே நைட் ஷூட்டிங் நடித்ததில்ல அப்போ என்னை கூப்பிட்டாரு இங்கே வாங்க அப்படின்னாரு என்னப்பா அப்படின்னாரு ஆ இல்லை நான் நாளைக்கு எடுத்துக்கிறேனே அப்படின்னே ஷூட்டிங் ஒரு நாள் என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகுன்னு தெரியுமா அப்படின்னாரு நான் அப்படின்னா உங்களை அதை பற்றி நீ கவலைப்படாண்ணே உனக்கு எத்தனை மணி இருந்தால் நீ முடிப்பா அப்படின்னு கேட்டார் எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் டைம் கொடுங்கண்ணே அப்படின்னே டூ ஹவர்ஸ்லாம் முடிச்சிவேன் அப்படின்னு கேட்டார் கண்டிப்பாக முடிச்சிடுவேண்ணே அப்படின்னே உடனே எறா அப்படின்னாரு அதே மாட்டான் நான் கடைசி கிளாமேஸ் எடுத்து தான் இந்த ரெண்டு மணி நேரம் தான் அந்த ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சோனா அவரே ரொம்ப ஹாப்பியாக போயிட்டார் சூப்பராக அப்படின்னு கை கொடுத்துட்டு போனார் நான் சொன்ன மாட்டோமே முடிச்சுக்கடா அப்படின்னார் அதுக்கப்புறம் எனக்கு ப்ரெஸ் மீடியாக்காரவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நாங்கள் இன்றைக்கி ஒரு டைரக்டராக வெளில தெரியும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது உங்களை நம்பி தான் நாங்கள் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரோம் நீங்கள் தான் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும் இங்கே வந்திருக்க எல்லாேருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் விஸ்வன் அண்ணன் மேடைக்கு மேடை கலைக்கிறேன் வளர்ந்துட்டேன் என்னோட அழைப்பை ஏற்று வந்த எஸ் எஸ் பிரபா சாருக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன் சார் சுந்தரபாண்டியம் படம் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார் உங்கள் படத்துலேயே அது திட்டத்திட்ட எப்போ டிவியில் போட்டாலும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் உண்மையிலேயே நான் உங்களோட ஒரு ஃபேன் தான் சார் கண்டிப்பாக என்னோடய அடுத்த கதையும் அதே வில்லேஜ் தான் சார் இப்போ அது சிட்டி பேஸ் பண்ணி போயிருங்க சார் அடுத்து வில்லேஜ் பேஸ் பண்ணி போகிறேன் சார்

அதுக்கப்புறமா வந்து விக்னேஷ் பத்தி சொல்லணும்னா எனக்கு விக்னேஷும் பயங்கர சென்ட வரும் அதாவது வந்து அடிச்சுக்காத அளவுக்கு சென்ட வரும் அந்த என்ன அப்படியே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல மறந்து போயிட்டு நெக்ஸ்ட் நம்ம ப்ராஜெக்ட் என்ன பண்ணணும் ஸோ அந்த அளவுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சின்சியரான ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் டேரக்டர் அதை நான் பர்சனலாக பார்த்துக்கணுனாலும் நான் சொல்றேன் அது தவிர்த்துட்டு என்னோட லிரிசிஸ்ட் அஸ்மின் நாங்கள் நேரில் பார்த்துக்கல விக்னேஷ் சொன்னார் இந்த மாதிரி நாங்கள் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா நான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன் அவர் லிரிக்ஸ் அனுப்பிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு எழுந்து பார்க்கும்போது லிரிக்ஸ் இருந்தது அப்படியே ஆறு மணிக்கு எழுந்துட்டு அந்த மெலடியை ஒரு வாட்டி கேட்டுட்டு லிரிக்ஸ் பார்த்த உடனே ரொம்ப நல்லா இருந்தது நான் ஒரு பாட்டை கூட சேஞ்ச் பண்ணவே இல்லை காலையில் ஒரு ஆரை நான் என்னவோ விக்னேஷ் ஃபோன் பண்ணிவிட்டு சார் ரொம்ப நல்லா இருக்குது மற்ற பாட்டுமே இவரே எழுந்தா கூட நல்லா இருந்தேன்னு டிஸ்கஸ் பண்ணோம் அதே மாதிரி எல்லா பாட்டுமே ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன் ஒரே ஒரு வார்டு கூட நான் சேஞ்ச் பண்ணலங்க இந்த லிரிக்ஸ் எழுதின போது ஏன்னா நான் லிரிக்ஸில் ரொம்ப பர்டிகுலராக பார்க்கறனால நான் ஒரே ஒரு வார்த்தை கூட நான் சேஞ்ச் பண்ணவே இல்லை அவ்வளோ ரொம்ப இழஞ்சி மெலடி கூட இழஞ்சி எழுதியிருக்கிற ஒரு லிரிக்ஸ் எடுத்தால் பெரிய ஃபியூச்சர் இருக்கு அண்ட் அதே மாதிரி நிஷாந்த் சார் நம்ம ஃபஸ்ட்டு சொன்னால் ஒரு மீட் பண்ணோம் தான் மீட் பண்ணுறோம் பட் வி ஹேட் அ வெரி குட் ஃப்ரெண்ட்ஷிப் அது தவிர்த்துட்டு என்னோட சிங்கர்ஸ் எல்லாருமே ரொம்ப உடச்சி பாடியிருக்காங்க ப்ளஸ் சிங்கர்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை ஸோ அவங்களுக்கும் என்னோட நன்றிகள் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டை அண்ட் என்னுடைய என் கூட ஒர்க் பண்ணுற மிஸ்டர் பிரவீன் அவருக்கும் என்னுடைய நன்றிகள் வாழ்த்துக்கள் இதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் ரொம்ப நல்லா பெறணும் என்று அது எல்லாவில் இறைவனையும் வேண்டி கேட்டுக்கொண்டு ப்ரஸ் மீடியா அவர்களுக்கும் நடு நன்றிகளை தெரிவிக்கிறது அமைக்கிறீங்க நன்றி வணக்கம் எல்லாருக்கும் மாலை வணக்கம் வந்திருக்கும் ப்ரஸ் இவங்க என்னை பல வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அதே மாதிரி இந்த படமும் ஹெல்ப் பண்ணுங்க தயாரிப்பாளர்கள் சரி பண்ணுங்க நன்றி சொல்லுங்க தம்பி விக்கி எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா பழக்கம் நீங்க நான் அந்த படம் பண்ணலாம்ண்ணான்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் சொன்னாப்பில ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் என்ன ரெண்டே இந்த படம் தான் அடுத்த படத்தில் நம்ம எடுத்து ரொம்ப நல்லா ஈரோ டூப்பே நம்ம ஒவ்வொரு நல்லா வெயிலில் வர திருச்சி வச்சு ரொம்ப தொல்லை கொடுத்தேன் பட் அதெல்லாம் மனசு வச்சிக்காமல் நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்தாப்பில்ல எனக்காக ரெண்டு பைட்டுக்குமே டூப்பும் இல்லை அவரே தான் எல்லாமே நான் மாஸ்டர் பண்ணுற மாஸ்டர் சொல்லி அவரே எல்லாம் பண்ணார் அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் நண்பர் கேமராமேன் நிறைய தொல்லை கொடுத்துருக்கேன் இருந்தாலும் சம்பாதிச்சு பைட் எடுத்து விட்டு நல்லா ஃபைட் எடுத்து அஸ்வின் சார் அவர்லாம் படத்தில் ஃபைட் இல்லை ஆமாம் சேசிங் ஒன்று நைட்டில் உயிர் எடுத்துட்டோம் ஸோ இது மாதிரி இது ஒரு ஜாலியான படம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன் நீங்கள் பெரியவங்க எல்லாம் நிறைய படத்துக்கு எழுதி நல்லா உபக கொடுத்துருங்க அதே மாதிரி இந்த படத்துக்கு உபகம் கொடுத்துருங்க பாண்டியானங்க முருகானங்க அந்த சிவரா மச்சானகு எல்லோரும் நன்றி சொல்லிக்கிறேன் டெக்னிஷியனாக மறந்து தற்பான் தேங்க்யூ காரணம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷனை பார்க்கும்போது இது ஒரு திரைப்படத்தினுடைய விழாவில் தோணுற ஒரு குடும்ப விழா மாதிரி இருக்குது புலீசரோட ஃபேமிலி அவரோட ரிலேட்டிவ்ஸ் அவரோட ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் வந்து அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க அதுக்கு பிறகு படத்தினுடைய இயக்குனர் விக்னேஷ் பாண்டியனுடைய நண்பர்கள் அப்படின்ட்டு எல்லாரும் பார்க்கும்போது இது ஒரு ஒரு குடும்பமாக உட்காந்து ஒரு ஒரு படத்துக்காக உழைச்சி அந்த படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த நிகழ்வு எனக்கு தெரியுது ஸோ ரொம்ப அப்படி ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் எனக்கு படத்தினுடைய தயாரிப்பாளர் முருகன் சார் வந்து ஒரு பெரிய வாம் வெல்கம் சமீபத்தில் வந்து ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது கடந்த வாரம் கூட இஎம்ஐன்னு சொல்லி ஒரு படத்தினுடைய இசை வீட்டில சந்தித்தோம் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரையும் பேசுகிற எல்லாருமே சொன்னாங்க சம்பளம் யாருக்குமே பாக்கி வைக்கல எல்லாருக்குமே ஆன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணாங்க ஸோ பேமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து கவலைப்படாமல் ஒர்க் பண்ணிவிட்டு நாங்கள் உழைத்ததற்கான ஊதியத்தை நம்ம சந்தோஷமாக வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க அதே சத்தம் திரும்ப இந்த மாதிரியில் கேட்குறேன் அதுக்கே வந்து முன்னு சார் அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி ஏன்னா நிறைய படங்களில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நிறைய உழைப்பாங்க அந்த உழை உழை உழைச்சிட்டு அதுக்கான ஊதியத்தை வாங்குறதுக்கு பெரும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நான் உட்பட நிறைய பேருக்கு அது அது வந்து கடுமையாக வேலை பார்த்துட்டு அதுக்காக நம்மளை அவங்க அடைய விடும் போதோ அதுக்காக நம்ம போதோ அதுக்காக அவங்கள வந்து நம்மளை டீல் பண்ணுற விதங்கள் இருக்கு இல்லைங்களா அது ரொம்ப காயமாக இருக்கும் அது சொல்லி மாற முடியாது ஸோ அது இல்லாமல் அது புதுப்படங்களில் ஒரு அறிமுக தயாரிப்பாளர்கள் தாங்கிட்ட என்ன இருக்குது தான் என்ன பண்ணலாம் என்ன பட்ஜெட்டு அதை வந்து உழைக்கிறவங்களுக்கு நம்ம சரியாக இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குது இல்லையா அதுக்காகவே இந்த கொஞ்ச நாள் பொறுத்தலை வா பெரிய பால் பண்ணுறேன் செகண்ட் வந்து படத்துடைய இயக்குனர் பிக்னீஸ் பண்ணியா நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு ஹார்ட் ஒர்க் நிறைய இருக்குது நிறைய கமர்ஷியலா பழகுன நிறைய ஷார்ட்வெச் இருக்கார் அந்த ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஆட்களை ஃபில் பண்ணி ரொம்ப கடுமையாக வேலை பார்த்துருக்காரு அவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள் விக்னேஷ் பாண்டியனுக்கும் ஏன்னா அறிமுக இயக்குனர் ஒவ்வொரு புது ஆட்களும் வர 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 தான் சினிமாவுடைய சிந்தனையும் செயல்களும் மாறிக்கிட்டே இருக்கும் ஸோ அந்த வகையில் விக்னேஷ் பாண்டியனுக்கும் ஒரு பெரிய வரவேற்பு மூன்றாவது படத்தினுடைய நாயகன் இசையமைப்பாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் எனக்கு சாங்ஸ் கேட்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க ஃபஸ்ட் வந்து எப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னா இமான் சாரோடைய ஆரம்ப கட்ட படங்கள் பார்த்தீங்களா ரொம்ப அழகாக இப்போயுமே அழகாக தான் இருக்குது ஆனால் இப்போ நிறைய அவருக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய இருந்துச்சு இப்போ பதிலுக்கு இப்போ நிறைய சவுண்ட்ஸ்லாம் கிடைக்கிது அப்போ இருக்கிற ஃபஸ்ட்டு அழகாக பண்ணி ஆரம்பத்தில் வருவோம் இல்லை எல்லா இசை பாடலுக்குமே அது இருக்கும் ஸோ அவர் பாடல்கள் இன்னமும் பா இப்போ இருக்க பாடலுக்கு நிகராக அவருடைய ஆரம்பகட்ட பாடல்கள்லாம் நமக்கு நம்ம மைண்டில் இருக்குது நம்ம பிடிச்ச பாடலாம் இருக்குது அப்படி இருக்கிறது சாங்ஸ் ஸோ பாடல் பாடலாசிரியர் அஸ்வின் அவரை பற்றி சொல்லி ஆகணும் அவர் எனக்கு ஏற்கனவே அறிவு இருக்குது அவர் வந்து ஈரத்து கவிஞர் இன்னும் வந்து மண்மனம் மாறாமல் நம்மளுடைய தாய் தங்கள் கெட்டுப்போகாமல் இருக்கக்கூடிய இருந்து வந்திருக்காரு அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு நிறைய அவருடைய பாடல்கள் வந்து உலகம் முழுவதும் ப ரொம்ப புகழ்பெற்ற பாடல்கள்லாம் அவர்கள் இருக்கு அந்த வரியல் சொந்தக்காரர் அவர் சரி எல்லா பாடலுமே அவர் எழுதியிருக்குன்னு சொன்னார் உங்களுக்கும் வாழ்த்துக்கார் நிச்சயமா தமிழ் சினிமா உங்களுக்கான ஒரு பெரிய அடையாளத்தை கொடுக்கும் நான் வாழ்த்துறேன் படத்தில் நடித்த கூடிய ஹீரோ நிசாந்த் அவர்களுக்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள் நான் வந்து சமீபத்தில் ஒரு நாலு அஞ்சு அஞ்சு படம் பண்ணிவிட்டேன் இன்றைக்கி நாலு படம் பண்ணிட்டாரு எனக்கு பார்க்கும்போது அவரோட நடிப்பு எல்லாமே வந்து ஒரு விமல் அவரை பார்த்த மாதிரி இருந்துச்சு நடிக்கும்போது ரொம்ப சாங்ஸ் நல்லா வந்து டான்ஸ் நல்லா பண்ணுறாரு ஃபைட் நல்லா பண்ணுறீங்க இயல்பாக இருக்குவங்க நடிப்பு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய இடம் தமிழ் சும்மா இருக்குது உங்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது கான்ஃபிடண்ட் இருக்குது நீங்கள் பேசும்போது ஃப்ரேமில் பார்க்கும்போது சரி நேரையும் பார்த்துக்காங்க அஸ்வின் சொல்லணும் அவர் எல்லாமே நண்பர்கள் தான் படத்துக்கு வந்து நிறைய முட்டராச்சந்திரன்னாக இருக்கட்டும் பாலசோழன்னாக இருக்கட்டும் எல்லாருமே நமக்கு தெரிந்த நமக்கு பழகிய முகங்கள் அதனால் நிச்சயமாக வந்து ரசிகர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு பிடிச்ச படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த இந்த விழாவுக்கு நியாயத்தை சேர்க்கவர்கள் வாழ்த்துக்கள் புது டீம் ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்காங்க நிறைய உழைச்சிருக்காங்க படம் தயாரிப்பாளர் வந்து பேசும்போது சொன்னார் என்ன சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்டு நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னாரு அதை விட நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தோணுச்சுன்னா துபாயில் வந்து தமிழ் எஃப்எம் வச்சு அவங்க ரன் பண்ணிட்டுருக்காங்க ஸோ அங்கே உழைச்சிட்டு தமிழ் சினிமா அன்னைக்கு வந்திருக்காரு உங்க எல்லாருடைய ஆதரவும் நிச்சயமா இருக்கும் நான் நம்புறேன் படம் மிகப்பெரிய வெற்றியிடம் எனக்கு வேணாம் பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானவர் இன்னும் பல படங்கள்ல பாடல்கள் எழுதிட்டு இருக்காரு ரொம்ப பிஸியா இருக்கிற கவிஞர் இந்த எல்லா பாடல்களும் எழுதின பாடலாசிரியர் அவர்களை பேச நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் நாம் கனவு கண்டால் அத்தனையும் நாடை நடக்கும் துன்பங்கள் வந்து எம்மை தூக்கி நிறுத்தும் துன்பங்கள் தூக்கில் நிறுத்தும் நாம் துடிந்து விட்டால் அத்தனையும் ஓடி பறக்கும் எதிர்கால நாம் என்னாலும் முயன்றால்தான் வெற்றி கிடைக்கும் ஊடகத்துறையில் இருந்து தமிழ் சினிமாவிலே பாடலாசிரியராக நான் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் திரு விஜயாந்தனி அவர்களால் நான் பழத்தினூடாக அருண் நான் நிற்பதற்கு அவர் தான் ஒரு காரணமாக இருக்கிறார் அவருக்கு என் வாழ்நாள் நன்றிகளை எனக்கு வேண்டாம் என்ற பாடல் என்னுடைய பத்து ஆண்டு கால முயற்சிகள் முயற்சிக்கு மிகப்பெரிய ஒரு பக்தியை கொடுத்தது அதற்கு பிறகு பல படங்களில் நான் பணிபுரிந்திருக்கிறேன் பாடலாசிரியராக இந்த படத்தில் பாடல் எழுதுவதற்கு இந்த படத்தினுடைய கதாநாயகி தோழி காயத்ரி சான் அவர்கள் தான் இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் அவர்களை எனக்கு அனுபவம் செய்து வைத்தார் திரைப்படத்திலே ஒரு பாடல் தான் எழுதுவதற்கு நான் வந்தேன் அந்த பாடல் என்று ஒளிபரப்பாகவில்லை வா தயங்காதே மாமா என்ற பாடல் அந்த பாடலை பார்த்துவிட்டு இயக்குனர் அவர்கள் எனக்கு முழு வாய்ப்பையும் முழு பாடலையும் எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு வாய்ப்பினை வழங்கினார் என்று நம்பி இந்த மிகப்பெரிய பொறுப்பினை வழங்கிய இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள் தொலைபேசியிலே நாங்கள் நேரடியாக சந்திக்காமலே தொலைபேசியில் தன்னுடைய என்னுடைய கேட்டுக்கொண்டு நான் பாடலை எழுதினேன் அதே போன்றது இசையமைப்பாளர் அவர்களை நான் நேரில் சந்திக்கவில்லை இசை மெட்டினே வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்திருந்தார் அந்த பாடலை மிகவும் நான்கு பாடல்களும் மிகவும் சிறப்பாக வந்திருக்கின்றன நிச்சயமாக இதிலே அரவிந்தாட்சன் பாடி இருக்கின்ற உசுரே என்ற பாடல் நிச்சயமாக காலம் கடந்து வைக்கின்ற பாடலாக நிச்சயமாக இருக்கும் என்று நான் இந்த கொஞ்ச நாள் குழு தலைவர் அன்புக்குரிய நண்பர் இசையமைப்பாளர் அவர்களுக்கும் அதே போன்று இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள் வந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவருமே இந்த திரைப்படத்திற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் இந்த படத்தினுடைய கதாநாயகி காயத்ரி அன்பார்ச்சுனேட்லி இந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்க முடியல ஷீஸ் அவுட் ஆஃப் கண்ட்ரி பட் அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வெல்கம் அண்ட் தேங்க்ஸ் நம்மளுடைய பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு கன்வே பண்ண சொல்லியிருந்தாங்க ஸோ அடுத்ததாவது இந்த படத்தினுடைய கதாநாயகன் கொஞ்ச நாள் பொறுத்தலைவா திரைப்படத்தின் கதாநாயகன் நிஷாந்த் அவர்களை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்ச நாள் பொறுத்தலைவா இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக அமைஞ்சிருக்கு ஜனவரி மூணு சீசா படம் ரிலீஸ் ஆச்சு நட்டி சார் கூட பண்ணியிருந்தேன் அண்ட் அடுத்து கொஞ்ச நாள் பொறுத்தலைவா அண்ட் அடுத்து இன்னொரு படம் ரெண்டு மூணு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும் நம்புகிறேன் ஸோ ஸோ ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் இட் அண்ட் முக்கியமாக நான் வந்து டேரக்டர் சீஃப் கெஸ்ட் எஸ்ஆர் பிரபாகரன் சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் சார் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணது தேங்க் யூ சார் அண்ட் முக்கியமாக அந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆனந்த் பிரதர் டிஓபி சொன்ன மாதிரி தான் அன்னைக்கு பூஜா அன்னைக்கு தான் பார்த்தேன் அப்புறமா இன்றைக்கி தான் பார்க்குறேன் ஸோ அளவுக்கு அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம அவர் ஃபுல்லாக டேரக்டரை நம்பி டீமை நம்பி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் சப்போர்ட் பண்ணார் அண்ட் அவர் சொன்ன மாதிரியே சேலரி யாருக்குமே பேலன்ஸ் வைக்கல ஸோ அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு கோஆர்டினேஷன் எல்லாமே அவர் யாரையுமே சொல்லாம அண்ட் ஆச்சு இந்த படம் ஏன்னா அந்த அளவுக்கு விக்னேஷ் பாண்டியன் சார் வந்து பண்ணியிருக்காரு அண்ட் இவ்வளவு பெரிய டீமை வந்து அவர் அலைன் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார் நன்றி டைரக்டர் விக்னேஷ் அண்ணனுக்கு அண்ட் முக்கியமா அந்த படத்துல என் கூட நடிச்ச மொட்டராஜேந்திர அண்ணன் சிங்கம்புலி அண்ணன் அப்புறம் கும்கி அஸ்வின் பிரதர் அப்புறம் பாலாசரவன் அண்ட் மாறுமண்ணர் அர்ஷர் பிரதர் ஜெயிலர் அர்ஷரர் எல்லாருக்குமே தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் ஃபார் கிவிங் மீ திஸ் பிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்னே ஒன்று என்னன்னா இப்படிப்பட்ட ஒரு படங்கள் என்னன்னா எனக்கு நான் ஜீரோல இருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் இப்ப என்னோட படம் அடுத்து நன்றி சொல்லி அப்புறம் ஒரு சீசா இது அடுத்த படம் கொஞ்ச நாள் பொறுத்தலைவா இதுல இருந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து சேர்ந்த பிரசன் மீடியாவுக்கு ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க இல்லைன்னா நான் இந்த இந்த இடத்துல வந்து நான் பேசிட்டு இருக்க மாட்டேன் நானும் உங்கள ஒருத்தர் தான் சோ அதனால நீ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா நான் நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் அண்ட் முக்கியமா இந்த படத்தோட டிஓபி ஆனந்த் சார் ஆனந்த் சாரை பத்தி நான் கண்டிப்பாக சொல்லணும் ஏன்னா ஆனந்த் சாருக்கும் எனக்கு சரியான வேவ் ஆனந்த் சார் எனக்கு டேரக்டர் மூணு பேருக்கு நல்ல வேவ் ஆச்சு ஸோ அவர் கூட ஒரு நல்ல நட்பு இந்த படம் மூலமாக கிடைச்சி சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் பிரகாஷ் சார் என்னை ரொம்ப பாதுகாத்து ரொம்ப சேஃபா இந்த படத்துல ஸ்டண்ட் பண்ணியிருக்கோம் அந்த ரொம்ப சேஃபா பாத்துக்கிட்டாரு ஸோ தேங்க்யூ தேங்க்யூ பிரகாஷ் மாஸ்டர் அண்ட் ஹீரோ ஆஃப் தி ஷோ மியூசிக் டைரக்டர் சமந்த்நாத் சார் தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் த லவ்லி சாங்ஸ் ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் சார் மெட்ரூ தி ஃபர்ஸ்ட் டே இப்போ தான் மீட் பண்ணுறேன் தேங்க்யூ சார் அண்ட் லரிசிஸ்ட் அஸ்மின் பிரதர் ஐ நோ யூ எனக்கு அவங்க காயத்ரி மூலமாக அவங்களை தெரியும் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் இட் தேங்க்யூ ஃபார் த லவ்லி சாங்ஸ் அண்ட் முக்கியமாக இந்த படத்தோட இந்த படம் டே அண்ட் நைட்டாக அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுற பாண்டியண்ண பாலமுருகன் இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக கொண்டு போய்ட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் அவங்க அவங்களோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ தேங்க்யூ இந்தளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு நீங்கள் இருந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்க தேங்க்யூண்ணே அண்ட் அது லாஸ்ட் பியாரோ ஷேக் எதற்கும் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் ட்ரிவிங் திஸ் ஸ்டேஜ் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லாஸ்ட் அண்ட் நான் இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு கமர்ஷியல் காமெடி ஸ்கிரிப்ட் அதில் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க ஸோ அது எல்லாத்தையும் நீங்க இருந்து அந்த படத்தை வெற்றி படமாக அமைக்கிறதுக்கு பிரசன் மீடியா எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ ஆல்மோஸ்ட் எட்டு வருஷம் ஆயிடுச்சு ஏழாவது வருஷம் போன வருஷம் முன்னாடி வந்து என்கிட்ட ஆனால் படம் பண்ண போறேன் பண்ணணும் அப்படின்னு கேட்டாரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சில பேர் கமிட்மெண்ட் கொடுப்பாங்க போற போக்குல போயிட்டே இருக்கும் இந்த அந்த என்னுடைய நான் தம்பிக்காக வந்து ஒர்க் பண்ணேன் ரொம்ப சந்தோஷம் அந்த கமிட்மெண்ட் எப்போதுமே தம்பிகிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது எனக்குன்னு இல்லை யாருக்கு கொடுத்தாலுமே அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன் சேலரி விஷயம் இது வரைக்கும் யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே கரெக்டாக கொடுத்துட்டாங்க சின்ன கம்பெனி இதை வந்து நான் படம் செட்டில்மெண்ட் பண்ணிடுவான் அதேமாரி பண்ணாரு என்னோட சேர்ந்து வேலை செஞ்ச எல்லாத்தையுமே கேட்கும்போது படம் முடிஞ்சு அடுத்த பத்தாம் நாள் எல்லாருமே வந்துருச்சு அந்த விதத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் புடிசருக்கு வந்துட்டு யாருமே என்கிட்ட சில பேர் எங்களோட ஃபோன் வடிச்சு கேட்பாங்க ஆனா சார் வரல அப்படின்னு சொல்லி சில கம்பெனி வேலை செய்யும்போது இந்த விஷயம் இந்த கம்பெனியில் இல்ல சார் தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும் அப்பப்போ பண்ணும்போது எனக்கு வாய்ப்பு தரணும் வேண்டிக்கிறேன் மற்றபடி ஹீரோ ஹீரோயின் எல்லாருக்குமே படத்தில் பண்ண முடிஞ்ச அத்தனை பேருக்குமே நன்றி சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கோம் ஊடக நண்பர்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டேரக்டர் சார் அது எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் எனக்கு இந்த மூவி ஸோ வந்து நான் எப்படி பண்ணுவேன் எதுவுமே ஆகும் சார் தெரியாது பட் இருந்தாலும் என்னை நம்பி நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை செலக்ட் பண்ணி எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ சாருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் மற்ற எல்லாருமே வந்து நம்பி சான்ஸ் கொடுத்ததுக்காக ஸோ எல்லாருக்குமே இந்த தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மூவி வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்கு நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே சூப்பராக இருக்குது மூவி வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேர் பண்ணிக்கிறேன் தேங்க்ஸ் இதுக்கு மேலே என்ன பேசுறது தெரியல ஃபஸ்ட் டைம் அதான் கொஞ்சம் ரொம்ப சார் இருக்குது தேங்க்ஸ் சார் அப்படியே உடனே உன் நான் வரேங்க நான் பண்ணுறேன்னே எதுவுமே நான் எதுவுமே பேசல பேமெண்ட் என்ன விஷயம்னு அவர் பேசினா இருக்கிறேன் என்னன்னா அந்த ஊர் அவங்க ஊருக்கு போயிருந்தேன் அவ்வளோ நல்லா பார்த்துக்குறான் ஷூட்டிங் ஆரம்பிக்குதோ இல்லையோ பயங்கரமாக பிரியாணி சாப்பாடு ஜாலியாக இருந்தேன் ஒரு மூணு மாதம் பயங்கரமாக நல்லா அன்பாகப்பா தானே தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நல்ல மனசு ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க எல்லாமே யாரும் காசு கசனும் வேலை செய்யறேன் எல்லாம் இங்க இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க பைட் மாஸ்ட்ரான் அவ்வளோ நல்ல பேர் கேமராமேன் பாருங்க அவ்வளோ சொன்னாங்க ஒரு அன்புக்கு வேலை செய்கிறாங்க இது மாதிரி தான் கண்டிப்பா ஜெயிக்கணும் நம்ம சப்போர்ட் பண்ணும் மீடியா பிளீஸ் ஹெல்ப் லம் ஓகே கண்டிப்பா படம் வந்ததுன்னா நல்லபடியா இதாக நினைக்கிறேன் அதுக்கப்புறமா நம்ம கேமராமேன் ஹீரோ ஹீரோ போய் உங்க பேருந்தா கூட அதை ஸ்வீட் அதை சொல்லிட்டீங்க பக்கத்துல வந்து இல்லை அது நிஷாந்த் தெரியும் அது வேறோன்னு சொன்னீங்க

நிஷாந்த் ப்ரோ பாலசரவணன் இந்த படம் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் எங்கேயுமே உங்களுக்கு போர்ட் அடிக்காமல் ஒரு ஒரு ஃபன் அதுக்கப்புறம் ஒரு ஹாரர் எல்லாமே இருக்கும் ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து எல்லாம் தேட்டரில் பார்க்கலாம் ப்ளஸ் உங்கள் எல்லா படத்துக்குமே எனக்கு வந்து நிறையா எல்லாத்துக்கும் நீ ஒரே மாதிரி தான் கொடுப்பீங்க இதுக்கும் கொடுப்பீங்க நம்புறேன் நான் தேங்க்யூ ஸோ மச் இந்த மூவியெல்லாம் அண்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பார்த்தோன்னா நாங்களே ஸ்டன் ஆயிட்டோம் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி அடையும்னு நினைக்கிறேன் அந்த எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சொல்லிக்கிறேன் நல்லா வரணும் மூவி எல்லாருமே ட்ரை பண்ணிங்க தேங்க்யூ ஸோ மச்